என் பேர் ஜெயசிலி சார் நான் வந்து கே கே நகரு சிவன் பார்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆப்போசிட்டில் வந்து ஒரு தள்ளுவண்டி கடை ஒரு ஒன் இயராக ரன் பண்ணிட்டு இருந்தேன் சார் லாஸ்ட் ஒன் மந்த்தாக எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால நான் கடையை ஓப்பன் பண்ணலை ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தேன் நேற்று வந்து காப்பரேஷன்லேருந்து வந்து கடையை வந்து எல்லாரும் காப்ரேஷன்லேருந்து கடையை எல்லாேரும் எடுத்திருக்காங்க எடுத்துருக்காங்க இருக்கு அப்போ எங்கள் கடையும் அங்கே எடுத்துருக்காங்க எனக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அதுக்கப்புறம் சரி நேற்று நைட்டு தான் எனக்கு கடை அங்கே இல்லைன்றது தெரிஞ்சிச்சு நாங்கள் வந்து பாக்கும்போது சரி சம்பந்தப்பட்ட கார்பரேஷன்ல வந்து காலையில வந்து இன்ஃபார்ம் பண்ணி கேட்டோம் எடுத்திருக்காங்க நீங்கள் யார் பர்மிஷன் வாங்கி வச்சீங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்க மேம் கடை அங்க நாங்க ஒருத்தங்க தான் நாங்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எங்க வேணா கொண்டு போய் கடை நிறுத்துவீங்க நாங்க விடணும் அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இல்லைங்க மேம் நான் உங்களுடன் ஸ்டாலின் அந்த இதில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் மேம் அந்த கடைக்கான லைசன்ஸ் வந்து நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கோம் மேம் சொன்னேன் உடனே கடையோட போட்டோவை காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க கடையோட போட்டோவை எடுத்து காமிச்சு அந்த கடையை பார்த்தோன்னே அவங்க என்ன சொல்லிட்டாங்க இந்த கடை நாங்க எடுக்கல இதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை நாங்க எடுக்கல யாரும் எடுத்துட்டு போனால் எங்களை வந்து கேப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுபடா பேசினாங்க சில அமைதியா வந்துட்டேன் அப்புறம் இன்னொரு மேம் பார்த்து கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா நீங்க வள்ளுவர் கோட்டம் போய் கடையை பாருங்க சப்போஸ் வள்ளுவர் கோட்டத்துல இருந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபாய் வந்து இது ஃபைன் கட்டி கடையை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க சரிங்க மேம் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் ஃபஸ்ட்டு கடை அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு வல்லுவர் கோட்டம் போனோம் வள்ளுவர் கோட்டம் போனால் கடையை ஃபுல்லாக அடித்து நொறுக்கி ரொம்ப வேஸ்ட் பண்ணி போட்டாங்க கடையை அங்கேருந்து நேராக வந்து இங்கே வந்து நாங்கள் கேட்குறோம் நீங்கள் அங்கே கடையை நிறுத்து நிறுத்தினீங்க யார் பெர்மிஷன் வாங்கிட்டுறோம் அப்போ நான் சொன்ன கேட்குறேன் நாங்கள் உங்களுடன் ஸ்டாலினில் அப்ளை பண்ணி நான் வந்து ஆல்ரெடி அதுக்கான நோட்ஸ் வாங்கியிருக்கேன் சார் நான் நீங்க ஆபீஸ்ல இருந்து தான் வந்து எனக்கு வந்து வெரிஃபிகேஷன்லாம் எல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் எந்த வித ரெஸ்பான்ஸும் எனக்கு இங்க கொடுக்க மாட்டேன்றாங்க கடையை வந்து ஏன் சார் கடையை அடிச்சு நொறுக்கணும் எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கிடையாது ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு இந்த கடையை வச்சுதான் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு வந்து இந்த கடையை வந்து அவங்க எனக்கு அது அதுக்கான பதில் எனக்கு சொல்லணும் சார் எனக்கு இல்லைன்னா என் குழந்தைங்களுக்கு நானும் ரோட்டில் நிற்கிறோம் சார் இன்னைக்கு இந்த கடை தான் சார் எங்களுக்கு எல்லாமே இந்த கடையை தான் சார் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் ரெண்டு குழந்தைங்களை வச்சு அதை தான் சார் காப்பாற்றினேன் எனக்கு இந்த கடைக்கான இது மட்டும் எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார் சொல்ல சொல்லுங்க சார் எனக்கு இது கவர்மெண்ட் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும் சார் வித இன்ஃபார்மும் பண்ணல சார் அன்றைக்கி வந்து வெரிஃபிகேஷன் வரும்போது இந்த கார்பரேஷன்லேருந்து அத்தனை வாட்டி எனக்கு கால் பண்ணாங்க சார் கடையாண்ட வாங்க வாங்க சம்பந்தப்பட்ட லொக்கேஷனில் வச்சு தான் சார் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க இந்த அங்க வைக்க ரூல்ஸ் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அன்றைக்கி வெரிஃபிகேஷன் பண்ணும் போதே சொல்லியிருக்கலாம்ல சார் இந்த கடை அங்க வைக்க எனக்கு ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு நீங்கள் கடையை எடுங்க அப்படின்னு சொன்னால் நான் எடுத்திருப்பேன்ல சார் ஏன் சார் அதை அவங்க அன்னைக்கு ஓகே சொல்வதாகவும் சார் நாங்கள் அங்கே வச்சுருந்தோம் அப்போ எதுக்கு சார் உங்களோட ஸ்டாலின்றதுக்கு இந்த லொக்கேஷன்லாம் நான் சொல்லி தானே சார் நான் ஃபார்ம் அப்ளை பண்ணேன் நான் அவங்க ஃபார்ம் அப்ளை பண்ணும்போது கேட்குறாங்கல்ல எந்த ஏரியால எந்த இதில் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க எந்த டிவிஷனில் நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்கல்ல சார் சம்மந்தப்பட்ட லொக்கேஷன் நான் சொல்கிறேன்ல இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வராதுமா நீங்கள் கடை அங்கே வைக்கக்கூடாது நான் அன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே சம்மந்தப்பட்ட ஆஃபீஸரு அப்புறம் எதுக்கு சார் வந்து அங்கே வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போனாங்க ஒரு மாசத்துல மெசேஜ் வரும்னு சொன்னாங்க சார் மெசேஜ் வரல சரி நான் வந்து சம்பந்தப்பட்ட ஆஃபீஸ்ல கேட்டுக்கலாம் அப்படின்னு எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் ஒரு மாசம் கடை போடலைங்க சார் கடையை வந்து தூக்கிட்டு போனாங்க சரி கடையை கொண்டு போனீங்க எதுக்கு சார் உடைக்கணும் கடையை நீங்க உடைச்சிட்டீங்க நாளைக்கு அந்த கடையை எனக்கு நீங்க திருப்பி தர முடியுமா நீங்க ஐயாயிரம் ரூபா கேட்குறீங்க ஐயாயிரம் நான் கொடுக்குறேன் சார் என் கடையை திருப்பி கொடுங்க சார் அந்த கடைக்கு நான் அவ்வளவு செலவு பண்ணிருக்கேன் அந்த அந்த கடையை வந்து அங்க போய் பாத்துட்டு சப்போஸ் அங்கே எங்களுக்கு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சரி நாங்க போய் பாத்துட்டு வந்து போய் பார்த்தோம் நொறுக்கி வச்சிருக்காங்க நான் எதை வச்சு சார் நான் ஐயாயிரவா கொடுப்பேன் அந்த கடை மட்டும் தான் சார் எனக்கு பொழப்பேன் நைட் ஒரு நேரம் அந்த கடை வச்சுதான் சார் என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு நான் சாப்பாடு போட்டுட்டு என் ரெண்டு குழந்தைங்களை நான் படிக்க வைக்கிறேன் ஹஸ்பண்ட் இல்லாத ஒரு பொண்ணு நானு எங்க சார் போய் போய்ப்போம் சொல்லுங்க இதுக்குதான் இதுக்குதான் ஓட்டு போட்டுமா